அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய கட்சி அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்கிறாங்க அஞ்சு பேர் இறக்கறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் அதனால தமிழகத்தில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கலாம் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு இஷ்யூ நடந்த பின்பு வருவதற்கு முதலமைச்சரா

தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சேங்ஷனை வித்ட்ரா பண்றான் ஆனா இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐயை கொடுக்கறாரு அஜித் குமார் கேஸ்ல அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்பவரை கேட்கணும் அந்த கூட்டத்துல யாராவது ட்ரிகர் பண்ணாங்களாம் அந்த கூட்டத்துல விஷக்கிருமிகள் யாராவது இந்த க்ரவுட ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்ப வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருந்தா நீங்க கேட்ட கேள்வி டிவி கே மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க உண்மையா பொய்யா நாயமா நியாயம் இல்ல தெரியாதுங்கன்னா கோர்ட்டு பாக்கலாம் ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷ ஏன்னா செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுறாங்க ஏன் கரண்ட் கட் ஆச்சு இதெல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இது நடக்காம இருக்கு